அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து பழுப்பாவற்காய். அதாவது பலாக்காய் போல் சுனை இருக்கும். இதோட காயில் இதுலேயும் ரெண்டு வகை இருக்குது. ஆண் பெண் அப்படிங்கிற இரு வகை இருக்குது. இதோடைய இலையை பார்த்திங்கன்னா முசுமுசுக்கை இலையை போல் இருக்கும், அல்லது கோவை இலையை போல் இலை இருக்கும். இதோடைய பூ வந்து பீர்க்கங்காய் பூ போல் இருக்குது. இது வந்து ஆணினம். இதில் வந்து காய் காய்க்காது, பூ மட்டும்தான் பூக்கும், காய் காய்க்காது. இதோடைய நம்ம கசப்புள்ள பாவக்காய் வந்து பத்தியத்துக்கு ஆகாது. அதாவது நம்முடைய மருந்துடைய தன்மை பூரா முறிக்கும் தன்மை உடையது. ஆனால் இந்த பாவக்காய் பத்தியத்துக்கு ஆகும். மருந்தோட தன்மையெல்லாம் முறிக்காது. சாப்பிட்றதுக்கு கறி போல் நல்லா ருசியாக இருக்கும். இது வந்து ஆணியனும் கீழே வந்து ஒரு பெரிய கிழங்கு இருக்கும். அதாவது கொல்லங்கோவா கிழங்கு போல் இதில் ஒரு பெரிய கிழங்கு இருக்கும். இந்த கிழங்கு வந்து பாதரசத்தை கெட்டக்கூடியது. பெரும்பாலும் பூ பூக்கும், காய் காய்க்காது. இதுக்கு வந்து இந்த கிழங்குல தான் அதிகமான மருத்துவத்தன்மை இருக்குது. இதுலேயே காய் காய்க்குதா இனத்தில் வந்து காயில் தான் அதிகமாக மருத்துவத்தன்மை இருக்கும். அதோடைய கிழங்குல இருந்தாலுமே அதாவது மருத்துவத்தன்மை அதில் கம்மியாக இருக்கும். இப்போ மஞ்சள் கரிசலாங்கண்ணி அதில் வந்து பூ பூக்கும், காய் காய்க்காது. ஆனால் அதோடைய மருத்துவத்தன்மை பூரா அதிகமாக அந்த இலையில தான் அதிகமாக இருக்கும். அது மாதிரி இதில் வந்து இந்த காய் காய்க்குத பழுப்பாக்காயை விட இந்த பூ பூக்குத பழுவாக்கிய கிழங்குல அதிகமாக மருத்துவத்தன்மை இருக்கும். இதுதான் இந்த பாதரசத்தை கெட்டக்கூடியது. அது கெட்டும்போது நம்ம எப்படி அரைக்கிறது போடும்போது நம்ம பார்ப்போம். இந்த கொடியை நம்ம புறமே பெரும்பாலும் மலைப்பகுதியில் தான் அதிகமாக எங்கே இருக்கும். எங்கள் ஊரில் மலைப்பகுதியில் இந்த பத்தி துண்டு ஓரத்தில் இந்த கொடி இருக்குது. இது போல் நம்ம மலை ஏரியாவில் நிறைய அந்த பழுபாக்காய் கொடி நிறைய இருக்கும். இந்த மழை காலங்களும் அதிகமாக காய் காய்க்கும். இந்த காயை சாப்பிடும்போது மழை காலத்தில் என்னென்ன நோய் வருதோ அந்த நோயை பூரா தீர்க்கக்கூடிய தன்மை இந்த பழுபாக்காய்க்கு உண்டு.
அதே மாதிரி இந்த ஆணி இனத்திற்கு தான், இந்த ஆணி இனத்தில் உள்ள பழுப்பாவக்காய் கிழங்குக்கு தான் அந்த பாதரசம் கெட்டக்கூடிய தன்மையெல்லாம் அதிகமாக இருக்குது. அதில் எப்படி அரைக்கணும், எப்படி போடும் போடுறது விஷயத்தை நம்ம தனியாக நம்ம பார்ப்போம். இது போல் நம்ம மருத்துவ பதிவு நிறைய நீங்கள் பார்க்கணும்னா நம்மளுக்கு ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவம் பார்த்துட்டு வாங்க. நிறைய பதிவுகள் போட்டு வரோம். நன்றி, வணக்கம்.